ஹலோ கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நீங்கள் பாட்டுக்குது பார்த்தீங்கன்னா வந்து வாழைத்தாறு. இதில் பார்த்தீங்கன்னா பாதி பழுத்திருக்கு, பாதி பழுக்காமல் கிடக்கும். மீதி பார்த்தீங்கன்னா வந்து குருவி கொத்தி இருக்கும். ஏன்னா வந்து இப்போ நாங்கள் கவனிக்காம விட்டுட்டோம். இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்த்தா குருவி கொத்துனது. குருவி கொத்தி பாதி பழத்தவே சாப்பிட்டுருச்சுங்க. இது பார்த்திங்கன்னா பழுக்கிறதுக்கு கரெக்டாக முன்னாடியே பார்த்தீங்கன்னா நாங்கள் அறுத்து கொண்டு போய் பார்த்தீங்கன்னா தார் விற்கிற இடத்துல விற்றுறணும். நாங்கள் அதை கவனிக்காம விட்டங்காட்டி பார்த்திங்கன்னா வந்து பழுத்துருச்சு. பழுத்து குருவியும் பாத்தி சாப்பிட்ருச்சு. ஸோ இப்போ நாங்கள் இதை என்ன பண்ண போகிறோன்னா, குருவி கொத்துனதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து எடுத்து வீசிட்டு 2-3 பழத்தை பார்த்திங்கன்னா வந்து மாட்டுக்கு கொடுத்துடலான்னு பிளானிங்கு. மீதி பார்த்திங்கன்னா வந்து கோயிலுக்கு, அப்புறம் வீட்டுக்கு கொஞ்சம், அப்புறம் தெரிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் அப்படின்னு பிரித்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த பச்சை ஏக்கர்லாம் பார்த்திங்கன்னா வந்து இப்போ கொடுக்க முடியாது. ஸோ அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நான் தனியாக வச்சிடுறோம். அது பழுக்கிறதுக்கு இன்னும் 2 நாள் ஆகும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல பழம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து நாங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கொடுத்துருவோம். மீதி இந்த குருவி கொத்துனது இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து மாட்டுக்கும் எருமைக்கும் கொடுத்துருவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு சீப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பல்காக ஒரு பஞ்சாக இருக்குது பார்த்திங்களா, ஒரு பழம், அது பார்த்திங்கன்னா அந்த செக்ஷன் பார்த்திங்கன்னா ஒரு சீப்பு அப்படிம்பாங்க. ஸோ நம்ம வெள்ளை மாட்டுக்கு ஒரு 2 பழத்தை கொடுத்துருவோம். இது பார்த்திங்கன்னா பழத்தை பார்த்தோன்னா மாத்திரைன்னு நினச்சிக்க, ஏன்னா மாத்திரை வந்து பழத்துக்கு வச்சு தான் கொடுப்போம். அதனால் கொஞ்சம் பயந்துடும். இது சாப்பிட மாட்டேங்குது. இது வரைக்கும் பழமே சாப்பிட்டதில்லை இதோட இதில். இது பார்த்திங்கன்னா இன்னொரு வாழைத்தாறு. இது பார்த்திங்கன்னா வந்து பழுக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா மரத்துலேருந்து கீழே விழுந்துருச்சு. ஸோ அதனால் இதை வந்து நாங்கள் விற்க முடியாது. பழுக்க வச்சாலும் பார்த்திங்கன்னா டேஸ்ட் அதிகமாக இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா வந்து இதை வந்து நாங்கள் ஃபுல்லாக வந்து மாட்டுக்கு கொடுத்துருவோம். இது நீங்கள் பார்த்தாவே தெரியும். இது நல்லா இன்னும் பார்த்திங்கன்னா வந்து பிக்கிற ஸ்டேஜுக்கு வரல. இது ஒன்றும் பிஞ்சு. சுற்றி பார்த்திங்கன்னா வந்து பாக்ஸ் சைஸில் இருக்கும் ஒவ்வொரு பழ காயும். நல்லா பழுத்த காய் பார்த்திங்கன்னா இது மாதிரி இருக்கும், நல்லா குண்டாக இருக்கும்.
இந்த மாதிரி குண்டாக பச்சையாக இருக்கும். அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா பழுக்க ஆரம்பிச்சிடும் மஞ்சள்.